சென்னை ஆவடியில் ஆவடி அக்குபஞ்சர் சேவா மையம், பிஎஸ்எஸ் உலக திறன் நிறுவனம், பிஎஸ்எஸ் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி மையம், இந்திய அரசாங்கத்தால் ஊக்குவிக்கப்பட்ட தேசிய மேம்பாட்டு நிறுவனம் ஆகியோர் இணைந்து வரும் மார்ச் இருபத்தி ஒன்பது, மார்ச் முப்பது ஆகிய இரு தேதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களில் வர்ம ஆசான் ஹீலர் பி அன்பு ராஜாராம் அவர்கள் நடத்தும் இரண்டு நாள் வர்ம மருத்துவ வகுப்பு காலை ஒன்பது முப்பது மணி முதல் தொடங்கி மாலை நான்கு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. பழைய மாணவர்களுக்கு சேவை கட்டணமாக ரூபாய் மூன்றாயிரமும் புதிய மாணவர்களுக்கு சேவை கட்டணம் ரூபாய் நான்காயிரம் வசூலிக்கப்படுகிறது. தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். சான்றிதழ் வழங்கப்படும். அதற்கு இரண்டு போட்டோ கொண்டு வரவும். மேலும் இது தொடர்பான விவரங்களுக்கு அணுகவும் ஹீலர் N.சாம்பமூர்த்தி தொண்ணூத்தி எட்டு எண்பத்தி நான்கு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி மூன்று மற்றும் வர்ம ஆசான் ஹீலர் பி அன்பு ராஜாராம் தொண்ணூத்தி எட்டு நாற்பது முப்பத்தைந்து எண்பத்தி எட்டு நாற்பத்தி இரண்டு ஆகிய இரண்டு தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு இந்த பயிற்சியில் சேரலாம். மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சித்தர்களின் அரிய பெரிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய இந்த வர்ம மருத்துவத்துடைய முதல் நிலை முதல் நாள் வகுப்பு இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இன்றைய வகுப்பில் மிகவும் ஆர்வத்துடன் பங்கேற்று பயிற்சி பெற்று இருக்கும் அனைத்து வர்மானிகளுக்கும் ஆவடி அக்குபஞ்சர் சேவா மையத்தின் சார்பாக அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாள் பயிற்சி வகுப்பை நிறைவு செய்கிறோம்.